ஐசோஃபிளாட் சம அளவு அமிலமழை பொழிவுகளை கொண்ட பகுதிகளை இணைக்கும் கோடு. ஐசோஃபிளாத் சம எண்ணிக்கையிலான மக்கள் தொகை கொண்ட பகுதிகளை இணைக்கும் கோடு. ஐசோநெஃப் சம பனிப்பொழிவு கொண்ட பகுதிகளை இணைக்கும் கோடு. ஐசோடோபன் சம பயணச் செலவு கொண்ட பகுதிகளை இணைக்கும் கோடு. ஐசோக்ரோன் சம பயண நேரம் கொண்ட பகுதிகளை இணைக்கும் கோடு. ஐசோடாக் சம காற்றின் வேகம் கொண்ட பகுதிகளை இணைக்கும் கோடு. ஐசோஃப்ரான்ஸ் சம இடிமின்னல் ஒரே நேரத்தில் தோன்றக்கூடிய பகுதிகளை இணைக்கும் கோடு. ஐசோலைன் தொடர்பாக அண்மையில் காவலர் தேர்வில் கேட்கப்பட்ட வினா ஒன்று. ஐசோதெர்ம் என்பது சம வெப்பக்கோடு, ஐசோஹெல் என்பது சம சூரிய வெளிச்சக்கோடு, ஐசோபார் என்பது சம காற்றழுத்த கோடு, ஐசோஹைட்ஸ் என்பது சம மலையளவு கோடு. நன்றி, வணக்கம்.